Welcome to Tamil Kanithan. நம்ம முழுக்க முழுக்க shortcut இல் நமக்கு TNPSC exam இருக்கட்டும், டெட் எக்ஸாம் இருக்கட்டும், POLICE எக்ஸாம் இருக்கட்டும், எல்லா எக்ஸாமுக்குமே நம்ம தொடர்ந்து மேக்ஸ் நம்ம shortcut இல் போட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா பர்சன்டேஜ் டாபிக் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஸோ பார்க்காதவங்களாம் நம்மளோட பிளேலிஸ்ட் எடுத்து போய் பாருங்கள். நம்ம ஃபார்முலாவே யூஸ் பண்ணலை. ஒவ்வொரு கணக்குக்கும் ஒவ்வொரு shortcut போடுவாங்க ஒரு சிலர். ஆனால் அது என்னோட இதில் வந்து பார்த்தோன்னா ஒரே shortcut தான் அதை எடுத்திருப்பேன். ஒரு டாபிக் எடுத்துகிட்டுனா ஒரு டாபிக் முழுவதுமே ஒரே shortcut தான் நான் சால்வ் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால் இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. ஏன்னா ஒவ்வொரு shortcut டுமே மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்குமா சார் அப்படின்னா இல்லை, லாஜிக்காக திங்க் பண்ணி போகிற மாதிரி தான் நான் shortcut கொடுத்துருப்பேன். ஸோ ஆல்ரெடி நம்ம Compound Interest நம்ம பார்ட் 1 நம்ம போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் நான் வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ அதனுடைய தொடர்ச்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னா ஒரு 10வது கொஸ்டின் வரைக்கும் நம்ம பண்ணியிருந்தோம், ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா 11வது கொஸ்டின். இது வந்து பார்த்தோன்னா பர்சன்டேஜ் பேஸ் பண்ணி வர கொஸ்டின் தான். பட் அது Compound Interest மெத்தடில் தான் நம்ம சால்வ் பண்ண வேண்டி வரும். ஸோ அதனால் இதை Compound Interest டாப்பிக்கில் நான் வச்சுருக்கேன். கிளியரா? ஓகே. இதில் பாருங்களேன், என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுக்கு 10% அதிகரிக்கிறது. அதன் தற்போதைய மக்கள் தொகை 26,620 எனில் 3 ஆண்டுகளுக்கு முன் மக்கள் தொகை என்னவாக இருக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன சார் அப்படின்னா, இப்போ இருக்கிற, அதாவது இப்போ ஒரு மக்கள் தொகையை கொடுத்துட்டு 3 வருஷத்துக்கு பிறகு இருக்கிற மக்கள் தொகை கேட்டால் நம்ம எப்பவும் போல பண்ணிடலாம். ஆனால் இப்போ இருக்கிற மக்கள் தொகையை கொடுக்க கேட்டு இதுக்கு முன்னாடி, அதாவது 3 வருடத்திற்கு முன்னாடி என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ரிவர்ஸில் கேட்குறாங்க. கரெக்டாக ரிவர்ஸில் கேட்டால் என்ன பண்ணணும் சார் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும், ரிவர்ஸில் போடணும். எப்படி சார் அப்படின்னா, அதிகரிக்கிறது அப்படின்னா என்ன பண்ணுவோம், நம்ம 100% கூட நம்ம கூட்டிக்கிடுவோம். அப்போ எப்படி போடுவோம், 110 டிவைடட் பை 100 நம்ம போடுவோம். எத்தனை வருடம்? 3 வருடம். அப்போ 3 முறை நம்ம போட்டிருப்போம். இதை 4 வருடம்னா 4 முறை போட்டிருப்போம், ஓகேங்களா? 3 முறை போட்டு டிவைடட் பை 100 போட்டுட்டு இன்ட்டு அந்த மக்கள் தொகையோ இல்லை விலையோ ஏதாவது போட்டு இன்ட்டு அந்த விலையோ நம்ம போட்டிருப்போம். ஆனால் இதில் பேக்கில் கேட்குறாங்க, இப்போ இருக்கிற மக்கள் தொகையை கொடுத்துட்டு இதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சுன்னு கேட்குறாங்க. கிளியரா? இதை ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி நம்ம சொல்லலாம்னா, ஒரு மொத்த தொகையை கொடுத்துட்டு அதனுடைய அசல் என்னன்னு கேட்கறதுக்கு சமம். அதாவது இப்போ மொத்த தொகை இது, அப்போ அசல் என்னது, இதுக்கு முன்னாடி இருந்த தொகை. கிளியரா புரியுதா? ஸோ அதுக்கு சமமான கொஸ்டின் தான் இது. அப்போ என்ன பண்ணணும் சார் அப்படின்னா, நம்ம எப்போவுமே கூட்டி மேலே போடுவோம். அப்போ இது ரிவர்ஸில் கேட்டதால நம்ம தலைகீழாக போடணும். எப்படி சார் அப்படின்னா, 100 மேலே போயிடணும், கூட்டி போகிறது கீழே வந்துடணும். கிளியராக புரிஞ்சுதா? ஓகே தானே? ஸோ எத்தனை வருடம்? 3 வருடம். அதனால நான் 3 முறை நம்ம போட்டிருக்கோம். கிளியரா? இன்ட்டு அந்த மக்கள் தொகை, அவ்வளோதான். இதை நம்ம சால்வ் பண்ணாலே இது 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க மக்கள் தொகை என்னன்னு கிடைச்சிரும். நல்லா மறுபடியும் நான் சொல்கிறேன், ரிவர்ஸில் கேட்டால் இதை என்ன பண்ணணும், தலைகீழாக போடணும். கிளியரா? அப்போது 100 பை 110. இப்போ நம்ம கேன்சல் பண்ணலாமா? பண்ணலாம்ல. பாருங்கள், இந்த 0க்கு இந்த 0 அடிச்சிடலாம், இந்த 0க்கு இந்த 0 அடிச்சிடலாம், இந்த 0க்கு இந்த 0 அடிச்சிடலாம்.
அடுத்து 11 அடிக்கலாமா? 1 11 11. எங்கே பாருங்கள், 2 11 22, மீதி 4, 4 11 44, மீதி 2, 2 11 22, இங்கே 0 இருக்கும். அடுத்து மறுபடியும் 11 அடிக்கிறேன். 1 11 11, 2 11 22, மீதி 2, 2 11 22, 0. மறுபடியும் 11 அடிக்கலாமா? 1 11 11, 2 11 22, 20ன்னு கிடைக்கும். இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. இப்போ எல்லாத்தையும் பிரிக்கிறோம். நான் 10 × 10 100, 100 × 10 1000, 1000 × 20 அளவு 20,000. அப்போ 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி மக்கள் தொகை என்னவா இருந்திருக்காங்கன்னா 20,000 இருந்திருக்கும். கிளியராக புரிஞ்சதா? ஓகே ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். இதில் பாருங்க, ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுக்கு 6% அதிகரிக்கிறது. 2018ஆம் ஆண்டு மக்கள் தொகை 2,38,765 இருந்தது எனில் 2016ஆம் ஆண்டு மக்கள் தொகையை காண்க அப்படின்றாங்க. அதாவது 2018 கொடுத்துட்டாங்க, ஆனால் அவங்க கேட்டது நான் 2016, அதாவது ரிவர்ஸில் கேட்டுருக்காங்க. அப்போ என்ன ஒன்று ரிவர்ஸில் தான் நம்ம போடணும், அதாவது நம்ம தலைகீழாக போடணும். அப்போ அதிகரிக்கிறதுன்னு என்ன பண்ணணும்? கூட்டணும். இதை குறையுதுன்னா கழிக்கணும். ஓகேவா? ஓகே, அப்போ 106 டிவைடட் பை 100 போடணும். அப்போ அதை நம்ம தலைகீழாக போட்டால் 100 பை 106 நம்ம போடணும். எத்தனை வருஷம்? 2018லேருந்து 2016க்கு போகிறது 2 வருஷம். அதனால் என்ன பண்ணுறேன், இதை நம்ம 2 முறை போடுறோம் இன்ட்டு அந்த மக்கள் தொகை. கிளியரா? இது நம்ம அடிக்கலாமா? ஸோ அடிக்க முடிஞ்சால் அடிச்சிடுங்க. ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் இதை அடிச்சிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கேன்சல் பண்ணி பாருங்கள். நான் எனக்கு டைம், ஏன்னா நிறைய சம் சால்வ் பண்ணுறதுக்காக நான் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போகிறேன். இதோட ஆன்சர் 2,12,500 வருதா அப்படின்னு நீங்கள் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக? ஓகே. ஸோ ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மாடல் தான் இதுவும். இதை பாருங்கள், 2018இல் ஒரு நகரின் மக்கள் தொகை 2,38,765 இருந்தது. இது ஆண்டுக்கு 6% அதிகரிக்கிறது எனில் 2020இல் அந்த நகரத்தின் மக்கள் தொகை என்னவாக இருக்குன்றாங்க. இப்போ பாருங்களேன், 2018லேருந்து 2020 கேட்குறாங்க, அதாவது அதுக்கு அடுத்து கேட்குறாங்க. இப்போ ரிவர்ஸில் கேட்கல. ஓகேவா? 2018, 19, 20 அதுக்கு முன்னாடி கேட்குறாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்து அப்போ ரிவர்ஸில் கேட்கல. அப்போ என்ன பண்ணலாம், ரிவர்ஸில் நம்ம போடக்கூடாது, மேலே தான் நம்ம போடணும். எத்தனை பர்சன்டேஜ் அதிகமாகுது? 6% அதிகமாகுது. அப்போது 100 + 6 அளவு 106 டிவைடட் பை 100 நம்ம போடணும். இதில் பாருங்கள், நான் ரிவர்ஸில் போட்டிருக்க மாட்டேன். கிளியராக புரிஞ்சுதா? ஸோ எத்தனை வருடம்? 2018க்கு 2020க்கும் 2 வருஷம். அப்போ 2 முறை போட்டுக்கிறோம்னா இன்ட்டு அந்த மக்கள் தொகை 2,38,765. ஸோ இதை நீ கேன்சல் பண்ணி பாருங்கள், 2,68,776 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா மக்கள் தொகைன்றது டெசிமலில் வரும். இதை நீங்கள் கேன்சல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெசிமலில் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி டெசிமலில் வந்தாலும் நம்ம மக்கள் தொகைன்றதால நம்ம முழு நம்பரை நம்ம வச்சுக்கணும். கிளியரா? மற்ற விலை ரூபாய் அப்படின்னு வந்தால் தான் நம்ம டெசிமல் வச்சாகணும். மக்கள் தொகை வந்து நம்ம ரவுண்டடாக முழு நம்பரை தான் நம்ம வச்சுக்கணும். கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்களேன்.
இதில் பாருங்க, ஒரு இருசக்கர வாகனத்தின் விலை 2 ஆண்டுகளுக்கு முன், 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஓகேங்களா, 7000ஆக இருந்தது. அதன் மதிப்பு ஆண்டுதோறும் 4% குறைகிறது. நல்லா இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், குறைகிறது. அதன் தற்போதைய மதிப்பு என்னன்றாங்க. இப்போ அவங்க ரிவர்ஸில் கேட்குறாங்களா இல்லை ஃபார்வர்டில் கேட்குறாங்கன்னு நம்ம பார்ப்போம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த ஃபார்வர்டு தான் கேட்டிருக்காங்க. எப்படி சார் அப்படின்னா 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி 7000, இப்போ என்னவா இருக்குன்னு கேட்குறாங்க. புரியுதா உங்களுக்கு? ரிவர்ஸில் கேட்காம ஃபார்வர்டு தான் கேட்குறாங்க. அப்போ எப்பயுமே நம்ம மேலே தான் போட போகிறோம். ஓகே, ஆனால் இங்கே வந்து என்னது குறையுது. அப்போ 100% 4% குறைஞ்சா 96% இருக்கும். அப்போ 96 எங்கே போடணும்? மேலே தான் போடணும். ஏன் சார் அப்படின்னா இது ரிவர்ஸில் கேட்கல. ரிவர்ஸில் கேட்டால் தான் தலைகீழாக போடணும். கிளியராக புரிஞ்சுதா? ரிவர்ஸில் கேட்டால் என்ன பண்ணணும்? 100/96ன்னு போடணும். கரெக்டாக? ஓகே, நான் நார்மலாக கேட்டதில் நம்ம எப்பயும் போல போட்டுரும். இப்போ எத்தனை வருஷம்? 2 வருஷம். அப்போ என்ன பண்ணுறேன், இதை நான் 2 முறை நம்ம போடுறோம். கிளியரா? 96/100 96/100 இன்ட்டு அதனுடைய விலை எவ்வளவு? 7000. சரியா? இப்போ பாருங்கள், இதில் 2 0, இதில் 2 0, இந்த 0க்கு இந்த 0. ஓகேவா? அடுத்து வேறு ஏதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ 96 இன்ட்டு 96 எவ்வளோன்னு பாருங்கள், இன்ட்டு 7. ஸோ எவ்வளோன்னு பார்த்துட்டு ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஏன்னா 10ஆல் வகுக்கிறோம்ல. கிளியராக புரிஞ்சுதா? ஓகே, அடுத்து இதை பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஏன்னா இது வந்து பார்த்தோன்னா கலப்பு பணத்தில் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே பாருங்கள், ஒரு இயந்திரத்தின் விலை ரூபாய் 18,000. அது ஆண்டுக்கு 16 2/3% வட்டி தேய்மானம் அடைகிறது. ஏன்னா அது தேய்மானம் அடைகிறது. தேய்மானம்னா என்ன? குறையுதுன்னு அர்த்தம். கரெக்ட் தானே? ஓகே, அடைகிறது. 2 ஆண்டுகளுக்கு பிறகு அதன் மதிப்பு என்னன்றாங்க. அப்போ இது வந்து ஃபார்வர்டு தான் கேட்டுருக்காங்க. அதாவது பிறகுன்னு தான் சொல்றாங்க, முன்புன்னு கிடையாது. ஓகேவா? ஓகே, அப்போ இந்த கலப்பு பின்னத்தை ஃபர்ஸ்ட் நம்ம பின்னமாக நம்ம மாற்றி ஆகணும். அப்போ என்ன பண்ணலாம்னா இந்த 16 இதை வச்சு இங்கே பெருக்கி இங்கே 6 இன்ட்டு 16 48, 48 2 50. அப்போ இதை எப்படி எழுதலாம்? 50/3% நம்ம எழுதலாம். கரெக்டா? ஸோ 50/3%னா என்னது? பர்சன்டேஜ்னா கீழே டிவைடட் பை 100க்குன்னு அர்த்தம். அப்போ 50/3 டிவைடட் பை 100 நம்ம எழுதலாமா? கரெக்ட் தானே? இப்போ அந்த 50/3 நல்லா கவனிங்க, 50/3 டிவைடட் பை 100 இருக்கு. ஸோ டிவைட் கீழே இது கீழே என்ன ஒன்று இருக்கா? டிவைட் கீழே டிவைட் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? தலைகீழாக போடணுமா? அப்போ இது எப்படி போடலாம்? 50/3 இன்ட்டு 1/100ன்னு வந்துடும். இப்போ இதை பெருக்குனா என்ன கிடைக்கும்? 50 டிவைடட் பை 300 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியராக புரிஞ்சுதா? ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ அதிகரிக்குதா குறையுதான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. ஓகேவா? என்னது? தேய்மானம் அடையுது. ஸோ தேய்மானம் என்ன பண்ணணும்? கழிக்கணும். ஓகேவா? 300ல 50 என்ன பண்ணணும்? கழிக்கணும்.
ஓகே, இந்த கொஸ்டினை பாருங்க. ஒரு வகை பாக்டீரியா முதலாவது ஒரு மணி நேரத்தில் 5% வளர்ச்சியும், இரண்டாவது மணி நேரத்தில் 8% வளர்ச்சி குன்றியும், மூன்றாவது மணி நேரத்தில் 10% வளர்ச்சியும் அடைகிறது. முதலில் அதன் எண்ணிக்கை 10,000 இருந்தது எனில் 3 மணி நேரத்திற்கு பிறகு அதன் எண்ணிக்கையை காண்க அப்படின்றாங்க. ஓகேவா? 3 மணி நேரத்திற்கு பிறகு ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஃபர்ஸ்ட் 5% வளருது. ஓகேவா? வளருதுன்னா என்ன ஒன்றும் கூட்டிக்கிறணும். ஓகேவா? 3 மணி நேரத்துக்கு பிறகுன்னு தான் சொல்றாங்க. அப்போ ஃபார்வர்டு தான் கேட்டிருக்காங்க. அப்போ 5% வளருதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? 105 டிவைடட் பை 100 நம்ம போடலாமா? கிளியரா? இன்ட்டு ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, 2 மணி நேரத்தில், அடுத்து இரண்டாவது மணி நேரத்தில் 8% வளர்ச்சி குன்றியும்ன்றாங்க. வளர்ச்சி குன்றினா குறையுதுன்னு அர்த்தம். அப்போ குறைஞ்சா என்ன பண்ணணும்? கழிக்கணும். ஓகேவா? அப்போ 92 போடலாமா? 92 டிவைடட் பை 100. ஓகேவா? கிளியர். ஸோ அடுத்து மூன்றாவது மணி நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னா 10% வளர்ச்சியும் அப்படின்றாங்க. 10% வளர்ச்சினா ஒன்று கூட்டணும். ஓகேவா? அப்போ 110 டிவைடட் பை 100 இன்ட்டு ஸ்டார்டிங்ல இருந்த எண்ணிக்கை எவ்வளவு? 10,000. கிளியரா புரிஞ்சதா? இப்போ நம்ம இதை அடிக்கலாம். பாருங்க, இங்க வந்துருச்சு, இந்த ஸ்டெப்புக்கு வந்துருச்சா? ஓகேவா? இந்த ஸ்டெப் நம்ம அடிக்கலாமா? பாருங்க, இந்த ஸ்டெப்புக்கு வந்துருச்சு. இப்போ நான் அடிக்கிறேன் பாருங்க. 2 ஜீரோக்கு என்ன பண்ணலாம்? இங்கே 2 ஜீரோ அடிச்சலாம், இங்கே 2 ஜீரோக்கு இங்கே 2 ஜீரோ அடிச்சலாம், அடுத்து இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிச்சலாம். இப்போ 105ஐயும் 10ஐயும் அடிக்கலாமா? பாருங்க, 2 5 இருக்கும், இதுல 21 5 இருக்கும். அடுத்து 2ஐயும் 92 அடிக்கலாம். ஓ 2 2, இங்கே 4 2 8, மீதி 1 6 2 12. இப்போ வேற ஏதாவது அடிக்கிற மாதிரி இருக்கான்னு பாருங்க. இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்? பெருக்கலாம். 21 இன்ட்டு 46 இன்ட்டு 11 எவ்வளோனா 10,626 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியராக புரிஞ்சுதா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு மடிக்கணினியின் மதிப்பு ஆண்டுக்கு 4% குறைகிறது. குறையுதுன்னு என்ன ஒன்றும் கழிக்கணும். ஓகேவா? அதன் தற்போதைய மதிப்பு ரூபாய் 24,000 எனில் 3 ஆண்டுகளுக்கு பிறகு அதன் மதிப்பு என்னன்றாங்க. ஸோ பிறகுன்னு தான் சொல்றாங்க. அப்போ மேலே தான் நம்ம போட போகிறோம். அப்போ இதில் எத்தனை பர்சன்டேஜ் குறையுதுன்னா 4% குறையுது. அப்போ என்ன பண்ணலாம்? 96 டிவைட் பை 100 நம்ம போடலாம். கிளியராக புரிஞ்சுதா? ஸோ இதில் எத்தனை வருடம்? 3 வருடம். அப்போ என்ன பண்ணலாம்? 3 தடவை போடணும். 96 பை 100, 96 பை 100 3 தடவை போடணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாருங்க, 0 அடிச்சுக்கலாம், 0 0 0 0 அடிச்சலாம். இந்த 2 ஜீரோக்கு இந்த ஜீரோக்கு இந்த 0 அடிச்சிடலாம். வேற எதாவது அடிக்க முடியுமான்னு பாருங்க. அடிக்க முடியும். பட் என்னன்னா பாருங்க, 5ஆல் டிவைட் ஆகிற மாதிரி இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா 96 இன்ட்டு 96 இன்ட்டு 96 இன்ட்டு 24 இதை பெருக்கிட்டு கீழே எத்தனை 3 0 இருக்கா? 3 டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சிருங்க, நம்மளுக்கு டைரெக்டாக ஆன்சர் கிடச்சிரும். இல்லைனா உங்களால் அடிக்க முடிஞ்சு டெசிமலில் மாற்ற முடிஞ்சால் கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. ஸோ இதுதான் எனக்கு ஈஸியான வழியாக இருக்குன்னு தோணுது. ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஒரு இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு 16,800. அது ஆண்டுக்கு 25% தேய்மானம் அடைகிறது எனில் 2 ஆண்டுகளுக்கு பின் அதன் மதிப்பு என்ன அப்படின்றாங்க. 2 வருஷத்துக்கு பிறகு அப்படின்றாங்க. ஸோ இங்கே வந்து பாருங்க, தேய்மானம் அடையுது. எத்தனை பர்சன்டேஜ்? 25%.
அப்போது ஸோ 25% தேய்மானம்னா நம்ம எத்தனை பர்சன்டேஜாக மாற்றணும்? கழிக்கணும். அப்போ 75% மாற்றணும். ஓகேவா? 75 டிவைட் பை 100 நம்ம போடணும். இது முன்பா பின்பா 2 ஆண்டுகளுக்கு பிறகுன்னு தான் சொல்கிறாங்க. எப்பயும் போல மேலே தான் நம்ம போட போகிறோம். அப்போ 75 பை 100, 75 பை 100 எந்த 2 வருஷத்துக்கு இன்ட்டு அந்த தொகை 16,800. இப்போ நம்ம அடிக்கலாமா? பாருங்கள், இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ அடிச்சிடலாம். அடுத்து இதில் 25 அடிக்கலாமா? இதில் 4 25 இருக்கும், இதில் 3 25 இருக்கும். 4 128 அடிக்க போகிறேன். ஒரு நாங்க 4, சரியா? இதில் 4 16, ஒரு 2 4 8. வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போது 3 இன்ட்டு 75 இன்ட்டு 42 எவ்வளோன்னு பாருங்கள், 9,450 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியரா? ஓகே. ஸோ அடுத்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். இதில் பாருங்க, 19வது கொஸ்டின். 1, 2, 3 ஆண்டுகளுக்கான வட்டி வீதங்கள் முறையே ஒவ்வொரு வருஷத்துக்கு வேற வேற வட்டி வீதத்தில் கொடுத்துருக்காங்க. இதில் கூட்டு வட்டியில் 15%, 20% மற்றும் 25% எனில் 15,000க்கு 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க அப்படின்றாங்க. சரியா? ஒவ்வொரு வருஷத்துக்கும் 3 வேற வேற பர்சன்டேஜ். ஓகே, அப்போ அது கூட்டு வட்டி. கூட்டு வட்டினா என்ன பண்ணுவோம்? கூட்டிக்கிடுவோம். ஓகேவா? 3 ஆண்டுகளுக்கு தான். ஓகேவா? 3 ஆண்டுகளுக்கு பிறகு தான். அப்போ ஃபார்வர்டு தான் கேட்டுருக்காங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அப்போ ஃபர்ஸ்ட் எத்தனை பர்சன்டேஜ்? 115% போடலாமா? ரெண்டாவது 20%, 120%. மூணாவது 25%, 125% டிவைட் பை 100 நம்ம போடலாம். இன்ட்டு அந்த தொகை. இப்போ நம்ம அடிக்கலாமா? பாருங்க, 2 0, இங்கே 2 0, இந்த 0, இந்த 0, இந்த 0க்கு இந்த 0 அடிச்சிடலாம். அடுத்து இதில் 4 25 இருக்குமா? இதில் பாருங்க, இதில் 5 25 இருக்கும். அடுத்து 4 12 அடிக்கலாம். ஒரு நாங்க 4, முன்னாங்கு 12. வேற எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ 115 இன்ட்டு 3 இன்ட்டு 5 இன்ட்டு 15 எவ்வளவு? 27,875 கிடைக்கும். ஆனால் அவங்க கேட்டதானே கூட்டு வட்டியை காண்க, கிடைச்சது மொத்த தொகை. அப்போ கூட்டு வட்டி வேணும்னா அசல் கூட கழிச்சுக்கணும். எவ்வளவு அசல்? 15,000. இதை கழிச்சிங்கன்னா உங்களுக்கு 10,875 அப்படி நம்மளுக்கு கிடைக்கும். கிளியரா? ஓகே. ஸோ இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். அடுத்த கொஸ்டினுமே, ஒரு மரத்தின் தற்போதைய உயரம் 847 சென்டிமீட்டர். அது ஆண்டுக்கு 10% வளர்கிறது எனில் 2 ஆண்டுகளுக்கு முன் அதன் உயரத்தை காண்க அப்படின்றாங்க. எப்படி? 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ நம்ம ரிவர்ஸ்ல போடணும், கரெக்ட் தானே? ஓகே, எத்தனை பர்சன்டேஜ் வளருது? 10% வளருது. அப்போ 110 டிவைட் பை 100 போடணும். இப்போ ரிவர்ஸ்ல போகிறதால 100 மேலே 110 கீழே. ஸோ எத்தனை வருஷம்? 2 வருடம். அப்போ 2 முறை போட போகிறோம். 100 மேலே 110 கீழே இன்ட்டு அந்த எண்ணிக்கை, அதாவது அளவு 847. இப்போ அடிக்கலாம். இந்த 0க்கு 0 அடிச்சலாம், இந்த 0க்கு இந்த 0 அடிச்சலாம். இது 11 நாள் அடிக்க போகிறேன். 847, 1 11 11, 7 11 77, மீதி 7. மறுபடியும் நான் 7 11 77. அடுத்துங்க 1 11 11, 7 11 77. ஓகேவா? வேற எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ 10 இன்ட்டு 10 100, 100 இன்ட்டு 7 அளவு 700 அப்படின்னு கிடைக்கும். அப்போ 2 ஆண்டுகளுக்கு முன்பு அது 700 சென்டிமீட்டராக இருந்திருக்கும். கிளியரா? ஓகே. So okay, இதில் பாருங்களேன், ஒரு அசல் 2 ஆண்டுகளில் 4% வட்டியில் 2028ஆக மாறுகிறது எனில் அசல் என்னன்றாங்க. ஸோ ஆக மாறுகிறதுன்னா என்ன ஆகுது? அது மொத்த தொகை. ஆல்ரெடி நம்ம தனி வீட்டில் பார்த்தது தான். ஆக மாறுகிறதுன்னா என்ன சொல்லியிருக்கேன்? மொத்த தொகையை நான் சொல்லியிருக்கேன். அப்போது 2028 என்னது? கூட்டு வட்டியில் மொத்த தொகை. ஓகேவா? ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்க? அசல் கேட்குறாங்க. ஸோ இது மொத்த தொகைன்றது இப்போ கிடைச்ச அமௌண்ட்டு. அசல்ன்றது என்னது? இதுக்கு முன்னாடி இருந்த அமௌண்ட் தானே. கரெக்டாக புரியுதா? மொத்த தொகைன்றது 2028ன்றது மொத்த தொகை, இப்போ கிடைச்ச அமௌண்ட்டு. அசல்ன்றது என்னது? இதுக்கு அசல் இதுக்கு முன்னாடி இருந்த அமௌண்ட்டு. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அமௌண்ட்டு. அப்போ ரிவர்ஸில் கேட்குறாங்களா? கரெக்டாக புரியுதா? ரிவர்ஸில் கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணணும்? நம்ம தலைகீழாக போடணும். ஓகே, ஸோ எத்தனை பர்சன்டேஜ்? 104 பர்சன்டேஜ் போட்டோமா? அப்போ 104, சரி 100 பை 104, 100 பை 104 தலைகீழாக போட்டேன். இன்ட்டு அந்த கூட்டு மொத்த தொகை. இது நம்ம அடிச்சுட்டா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா 18,000, சரி 1875 வருதா. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கேன்சல் பண்ணி பாருங்கள் கரெக்டாக. சரியா? ஓகே, ஸோ அடுத்து பாருங்க, 10% ஆண்டு வட்டியில் 3 ஆண்டுகளில் ஒரு அசலானது 2662ஆக மாறுகிறது எனில் அசல் என்னன்றாங்க. நல்லா கவனிச்சுங்க, 2662ஆக மாறுகிறதுன்னா என்னது? இது மொத்த தொகை. அப்போ அசல் கேட்குறாங்க. அசல் என்னது? இதுக்கு முன்னாடி இருந்த அமௌண்ட்டு. ஓகேவா? ஸோ ஓகே, எத்தனை பர்சன்டேஜ்? 10%. அப்போ என்ன பண்ணணும்? தலைகீழாக போடணும். கூட்டு வட்டினா கூட்டி தலைகீழாக போடணும். ஓகேவா? அப்போ 100 மேலே 110 கீழே. எத்தனை வருஷம்? 3 வருஷம். இன்ட்டு 2662. கிளியரா? இப்போ பாருங்க, இந்த 0 0 அடிச்சலாம், இந்த 0 0 அடிச்சலாம், இந்த 0 0 அடிச்சலாம். 1 11 11, 2 11 22, மீதி 4, 4 11 44, மீதி 2, 2 11 22. அடுத்து 1 11 11, 2 11 22, மீதி 2, 2 11 22, 1 11 11, 2 11 22. வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ 10 × 10 100, 100 × 100 1000, 1000 × 2 அளவு 2000 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியரா? ஸ்பீடாக போடலாம். நீங்கள் கேன்சல் பண்ண மட்டும் தெரிஞ்சாலே போதும். ஓகேவா? சரி, ஓகே. ஸோ இதுலேருந்து பார்த்தா இன்னொரு மாடல். இதில் பாருங்கள், 2 மொத்த தொகையை கொடுத்துருப்பாங்க. 2 மொத்த தொகையை கொடுத்துட்டு அசல் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதற்கான ஷார்ட்கட்டை நான் அதனுடைய தொடர்ச்சி வீடியோவாக அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ரெகுலராக நோட்ஸ் எடுங்க. ஏன்னா நான் போடுற ஒவ்வொரு ஷார்ட்கட்டுமே ஈஸியான மேக்ஸே தெரியாத ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி தான் போட்டிருப்பேன். அதனால் கண்டிப்பாக, ஏன்னா நான் உங்களுக்கு வீடியோ போடுற மாதிரி எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பாக பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளை இன்னொரு வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.